உங்களுடைய விசுவாச அளவு என்ன? நீங்கள் அறிந்ததா? நீங்கள் கேட்டதா? நீங்கள் அனுபவித்ததா? எது உங்கள் விசுவாச அளவு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. மற்றவங்க சொன்னது உங்களுடைய விசுவாச அளவை உங்களுக்கு கூட்டி கொடுத்தது நல்லது. நீங்கள் இயேசுவை அனுபவித்தீர்கள், அது விசுவாச அளவை கூட்டி கொடுத்தது நல்லது. அது மட்டும் போதாது. நீங்கள் அனுபவித்ததை விட, நீங்கள் கேட்டதை விட, நீங்கள் கண்டதை விட தேவன் அசாதாரணமான காரியத்தை செய்வார். இயேசு கிறிஸ்து மரியாளையும் மார்த்தாளையும் பார்க்க வந்துவிட்டார். மார்த்தாள் சொல்லுகிறார் இயேசுவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, நீர் இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். எப்படி இருக்கும்? இயேசுவின் வல்லமையை மரியாள் அறிந்திருந்தாள். மரியாள் அறிந்திருந்தது என்ன? இயேசு நோயை சுகமாக்குவார், ஆனால் மரித்தவர்களை எழுப்புவார் என்று சொல்லி நினைக்கவில்லை, விசுவாசிக்கவில்லை. மரித்தவனை உயிரோடு எழுப்புவார் என்கிறதை இதுவரை மார்த்தாள் அறியவில்லை. நிறைய நேரத்துல ஆண்டவர் இதை செய்வார், இதையும் செய்வாரா, இதை செய்வார் எனக்கு தெரியும், இதையும் செய்வாரா என்று சொல்லி உங்களுக்குள்ளே விசுவாசத்தின் அளவு குறைவுபட்டிருக்கலாம். ஆனால் இயேசு வந்துவிட்டார். தேவனுடைய காலதாமதம் உங்களுடைய விசுவாசத்தை கூட்டும்படியாகவே தேவன் காலதாமதம் பண்ணுகிறார். தேவனுடைய அடுத்த கட்ட மகிமையை நீங்கள் காண்பதற்காகவே தேவன் காலதாமதத்தை அனுமதிக்கிறார். தேவனுடைய அதிசய கிரியைகளை நீங்கள் பார்க்கிற நேரம் வந்துவிட்டது. உங்களுடைய பொறுமை தேவனுடைய வல்லமையை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு மூலதனமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நோயை மட்டுமல்ல, மரித்தவனையும் உயிரோடு எழுப்ப முடிந்தது மட்டுமல்ல, முடிந்த பின்பும் செயல்படுகிற புதிய தொடக்கத்தை தொடங்கி தருகிற, தோற்று போனது இல்ல, அதுக்கப்புறமும் ஒரு பெரிய வெற்றி, அதுக்கப்புறமும் ஒரு பெரிய ஆசீர்வாதம். மரித்து போச்சு இல்ல, ஒரு புது ஜீவனை நான் தருகிறவராய் இருக்கிறேன். நீ எழும்புவதற்காகவே காலதாமதம், நீ செட்டைகள் அடிக்க வேண்டும் என்பதற்காகவே காலதாமதம், நீ அதிசயத்தை காண வேண்டும் என்கிறதற்காகவே காலதாமதம். உன்னுடைய அனுபவத்தை, உன்னுடைய விசுவாச அளவை, நீ தேவனை குறித்து அறிந்ததை இன்னும் ஆழமாய் அறிவதற்காகவே காலதாமதத்தை தேவன் ஏற்படுத்தி உனக்காகவே காலதாமதத்தை தேவன் செய்கிறார் என்கிறதை மறந்து விடாதிருங்கள்.